ரைட், இயேசுவின் நாமத்தினாலே ஈஸ்டர் என்றால் என்னங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும், கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும். அல்லேலூயா. நல்ல கேளுங்க. இன்னைக்கு பிரசங்கங்களே எப்படி ஆயிட்டுனா, பழைய ஏற்பாடை பழைய ஏற்பாடு மாதிரியே பிரசங்கிக்கிறார்கள், புதிய ஏற்பாடை புதிய ஏற்பாடு மாதிரியே பிரசங்கிக்கிறார்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உனக்கு அப்படியே கிடைக்கும் சொல்றாங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படியே கிடைக்காது. யாரு இன்னும் 1000 ஆடை பத்திட்டு போறா? யாரு 1000 ஆடுகளை பத்தி மேய்ச்சிக்கிட்டு இருக்கா இப்போ? அல்ல. ஆனால் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படியே ஆவிக்குரியதாய் மாறி உங்களுக்கு உலக ஆசீர்வாதமும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதுதான் அல்லேலூயா இன்றைய பிரசங்கமாய் இருக்க வேண்டும். பழைய ஏற்பாடு பிரசங்கங்கள் எல்லாமே நியாயப்பிரமாணத்திற்கு அடிப்படையாக கொண்டது. பழைய ஏற்பாடு பிரசங்கங்கள் எல்லாமே பலியை அடிப்படையாக கொண்டது. பழைய ஏற்பாடு பிரசங்கம் எல்லாமே இந்த பூமிக்கு அடுத்ததுக்கு அடிப்படையாக கொண்டது. ஆனால் புதிய ஏற்பாடோடு ஒப்பிட்டு பழைய ஏற்பாடை நீங்கள் பேச வேண்டும். அல்லேலூயா. புதிய ஏற்பாடு அப்படியே பழைய ஏற்பாடு காரியங்களை அது மாமிசமாக இருக்கிறது. அது பரிசுத்த ஆவியினால சுடப்பட்டு பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையின்படி இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது இல்லாம தான் அநேகருக்கு விடுதலை இல்லை. பழைய ஏற்பாடு பழைய ஏற்பாடு மாதிரியே பிரசங்கிக்கிறாங்க. ஆபிரகாம் ஆபிரகாம் மாதிரியே பிரசங்கிக்கிறாங்க. இல்ல, ஆபிரகாம் கர்த்தர் என்ன செய்தார், இயேசுநாதர், அது பரிசுத்த ஆவியா ஆக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். நான் ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், திரித்துவ தேவன் கர்த்தர் இயேசு கிறிஸ்து, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி, இந்த காரியங்களை குறித்து சரியான தெளிவு இல்லைன்னா நீங்க சரியான இயேசு கிறிஸ்துக்குள்ள விடுதலையை நீங்க பெற முடியாது. ஏய், அங்க போ, அங்க போ, அம்மாட்ட போ, இல்லைன்னா அப்பாட்ட போ. உன்னையே தான் எல்லாரும் பார்க்காங்க.
மைமா விடு அவனை.
மைமா விடு.
கம்பெடுத்து கூட்டு வாங்க.
இது பூரா ரெக்கார்டிங் ஆயிருக்கும். அல்லேலூயா. நல்ல இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியை குறித்ததான சரியான தெளிவு இல்லைன்னா நீங்க கிறிஸ்துக்குள்ள சரியான ஜெபமும் பண்ண முடியாது, பூரண விடுதலையும் அடைய முடியாது. இதை சரியானபடி புரிந்து கொள்வதுதான் இந்த காலகட்டத்திற்கு சரியான ஒரு விடுதலையை கொண்டு வரும். யார் இந்த நாகர்கோவில் மேரி அம்மா சொன்னது என்ன, பிதா குமாரன் பரிசுத்தாவியை 3 பேர் பிரிக்கிறீங்க அப்படின்னுது. நான் என்ன சொல்ல, 3 பேரும் ஒன்றா இருக்கிறாங்க, 3 பேரும் 3 கிரியைகள், 3 கிரியைகளை குறித்து நீங்கள் அறிந்து அதன்படி செயல்பட்டாதான் மூவரும் ஒன்றா சேர்ந்து உங்களுக்குள்ள கிரியை செய்வார்கள். அல்லேலூயா.
பிதாவாகிய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். இயேசு என்பவர் பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காக மனுஷ ரூபம் எடுத்து பாவ சாயலாகி மனுஷ ரூபம் எடுத்தார். அவர்தான் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். என்னைக்கு? புனித வெள்ளி அன்னைக்கு. ஆனால் இன்றைக்கு ஈஸ்டர் அன்னைக்கு அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் மரித்த இயேசு தான் கிறிஸ்துவாய் உயிர்த்தெழுந்தார். எதுக்கு உயிர்த்தெழுந்தார்னா, அவர் கிருபை நிறைந்தவராய், சத்தியம் நிறைந்தவராய், உங்களுடைய இயேசுவின் அடிச்சுவடுகளை உங்களுக்கு பின்பற்ற வைத்து இயேசுவை போல மாற்றி பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை ஆயத்தமாக்க வேண்டும். உங்களை சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலையாக்குவதற்கு இந்த பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வந்து எல்லா சத்தியத்தையும் போதித்து, நீங்க செய்கிற பாவத்தையும் சாபத்தையும் பாவத்தையும் மீறுதலையும் அக்கிரமங்களையும் உங்களுக்கு போதித்து, நீங்க செய்கிறது தப்பு, இது மீட்கப்படுவதற்கு இந்த வசனம் இருக்கு, இந்த சிலுவை இருக்கு, இதில் நீ இப்படி மனம் திரும்புன்னு உங்களுக்குள்ளே இருந்து உங்களுக்கு போதிச்சு மனம் திரும்ப வைக்கிறது ஆவியானவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதெல்லாம் போதிக்கலன்னா எப்படியா தெரியும்? உள்ள அவர் நீங்க எப்ப எங்க போய் அதை பெற்றுக்கிடுவீங்கன்னா, நீங்க ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுதே நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் அது புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது நீங்க பாவம் செய்த பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது, இயேசு எனக்காய் மரித்தார், என் சாபத்தைக்காய் மரித்தார், என் மீறுதலுக்காய் மரித்தார் என்று நீங்க அறிக்கை செய்யும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் புதுப்பிக்கப்படுகிறார். உங்களுக்குள்ள இருக்கிற பழைய மனுஷன் சாகிறான், புதிய மனுஷனாகிய இயேசுவை தரித்துக் கொள்ளுகிறீர்கள். இன்னும் புதிய மனுஷனாக வேண்டிய பகுதி அதிகமாக இருக்கிறது. இன்னும் பரிசுத்தாவியானவருடைய நிறைவு அதிகமாக இருக்கிறது. அதனால நீங்க அதிகமாய் பரிசுத்தாவியில நிறைய வேண்டுமானால் நீங்கள் அதிகமாய் மனம் திரும்பி இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாய் மாற வேண்டும். தாவீதுட்ட யாரோ சொன்னாங்களா, வாங்க எங்க சபை ஆவியில நிரம்புகிற சபை என்று. இல்ல, ஆவியில நிரம்புகிற சபை எதுக்கு? ஆவியில நடத்துகிற சபை தேவை. ஆமென். ஆவியில சொல்லப்பட கோயில்ல தான் ஆவியில நிரம்புறாங்க. அது அந்நிய பாஷை பேசுறது நான் கண்டிருக்கேன். பார்த்திருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா?
பாசம் போடுங்க.
அந்நிய பாஷை பேசுறது நான் பார்த்திருக்கிறேன்.
சாமி கொண்டாடி எல்லாம் பாசம் பேசுவாங்க.
பாஷை பேசுறாங்க.
பேசுவாங்க. அது ஒரு பாசம் உண்டு.
அது ஒரு ஏதோ பாஷை பேசுறாங்க. ஆனால் அந்த பாஷை தான் பரிசுத்தாவிங்கிறது தப்பு. பரிசுத்தாவி வரும்போது நீங்கள் அந்நிய பாஷையில பேசுவீர்கள்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? ஆனா பரிசுத்தாவி வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். நீங்கள் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்தப்படுவீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால இதை அறிஞ்சாதான் உங்களுக்கு பாதுகாப்பே. வாசிக்கலாம் முதல் வசனம்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
ஆமென். நல்ல கேளுங்க, இந்த மேல உள்ள வசனம் நிறைவேறினாதான், அந்த தங்குனாதான் அது கீழே உள்ள பாதுகாப்பு. உன் வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. உன் பக்கத்தில் 1000 பேர், வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் உன்னை, இதெல்லாம் நடக்கணும்னா முதல்ல அங்க தங்கணும்.
அணுகாதே.
உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில தங்கணும். தங்குனாதான் பின்னால உள்ள காரியங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இந்த பாடலை குறித்து ரொம்ப சங்கடமா இருக்கும். நீங்க சத்தியம் போதிக்கிற பார்த்தா 10 நிமிஷம், பாடல் பாடுறத பார்த்தா 10 பாடல்கள், 10 15 பாடல் புதுசு புதுசா. அவங்க அங்கே பெரிய ஒரு நெட்டு வேற கட்டி அதில் பாடலை பூரா அங்கேருந்து கீழே இருந்தே பார்த்து படிக்கலாம். நம்ம பெரிய ஸ்க்ரீன் கட்டியிருக்காங்க எங்க நம்ம திருப்பூர்லலாம் பெரிய ஸ்க்ரீன்.
டிவிலையும் ஓடும். டிவியில் ஓடுது பாட்டு.
நான் சர்ச்சில் சொல்றேன், பெரிய ஸ்க்ரீனில் கட்டி ஸ்க்ரீனில் எல்லாரும் அந்த பாடலை, அது ஒரு 10 பாடல் புது புது பாடலாக படிக்கிறாங்க. எத்தனையோ இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள்லாம் வச்சு அடி அடின்னு அடிச்சு பயங்கர மோசமானது. பேயின் ஆதிக்கமே அதில் தான் வருது. ஆனால் காதுக்கு இனிமையாக இருக்கும், கொஞ்சம் ஆட கூட சொல்லு நமக்கு. கிளுகிழுப்பு உண்டாதா? லேசாக நமக்கே லேசாக அப்படியே ஆடும் மாதிரி தெரியும். டிங் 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 நல்லா அப்படியே ஆடுற மாதிரியே இருக்கும். வேதம் சொல்லுது குத்தப்படணும். அல்லேலூயா. மார்பில் அடித்துக்கொண்டு ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் கேள்வி உண்டாச்சு. சபையில் இன்னைக்கு எங்க உண்டாகுது? அல்லேலூயா. வேதம் சொல்லுது உன்னதமானவர், உன்னதமானவர் கர்த்தர். அவர் அல்லேலூயா சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். எந்த வரமும் எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருது. அப்போ வரம், வல்லமை, உங்க பாதுகாப்பு, உங்களுக்கு அல்லேலூயா எல்லாமே எங்க இருந்து வர வேண்டியது இருக்கு? பரத்திலிருந்து வர வேண்டியது இருக்கு. அல்லேலூயா. பரத்திலிருந்த தேவன் தான் உங்களுக்கு அபிஷேகம் தரணும். பரத்திலிருந்தா நீங்க வரம் வரணும். ஆனால் இயேசு இயேசு அல்லேலூயா பிதாவின் வலது வருஷத்துல இருந்து நமக்கா என்ன செஞ்சிட்டு இருக்காரு? பரிந்து பேசிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு கை தட்டணும்னு ஆரம்பிச்சு 5 நிமிஷம் கூட ஆகல. அல்லேலூயா. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னாரு, ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட இருந்து ஒரு ஆவி ஓடி போச்சு வெளியே அப்படின்ட்டு. அல்லேலூயா. தண்ணியிலும் பொல்லாத
ஏழாவது.
அல்லேலூயா. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கணும்னா நீ சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அப்பதான் அவர் மறைவில் நீங்க இருக்க முடியும். அல்லேலூயா. அவர் மறைவு மட்டும்தான் எல்லா பாதுகாப்பையும், மகிமையை, அல்லேலூயா, பிரசன்னத்தை, அக்னியை தரக்கூடியது கர்த்தர். நீங்க அவர் மறைவில் இருக்கணும்னா சர்வ வல்லவர். சர்வ வல்லவர் யாரு? இயேசு.
இயேசு.
ஏன் சர்வ வல்லவர்னா அவர் சாவை வென்றவர், பிசாசின் தலையை நசுக்கினவர். அல்லேலூயா. மனுஷ ரூபம் எடுத்து பாவ சாயலானவர், மனுகுல மீட்பிற்காய் மனுஷ ரூபம் எடுத்தவர். நீ என்ன செஞ்சார் தெரியுமா? ஆண்டவர் உயிர் தெழுந்து ஒரே நேரத்துல 500 பேருக்கு தரிசனமானாராம். எத்தனை பேருக்கு?
500 பேருக்கு.
அவன் சொல்றான் பவுல், அகால பிறவியாகிய எனக்கும் தரிசனமானார்.
எனக்கும்
அகால பிறவினா என்னது?
தகுதியே
ஆ?
வரப்பிரசங்கத்துல
எந்த இதுக்கும் லாய்க்கல, எந்த இதுக்கும் ஒரு அருகதை கூட இல்லை.
தகுதி.
அகாலம்னா குறை பிரசவம் தான். அந்த 10 மாசம் நிறைவடைஞ்சு பிறக்காம அதுக்கு முந்தைய பிறக்கிறது அகால பிறவியா பிறந்துட்டேன். அந்த முழுமை அடையாம இருக்கும்போது எனக்கும் தரிசனமானார். அல்லேலூயா. அவர் எப்படி தரிசனமானார்? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி தரிசனமானார். அல்லேலூயா. இந்த மரியாளுக்கு அல்லேலூயா வேலைக்காரன் மாதிரி காணப்பட்டாராம். அந்த யாரு எம்மாவூர் சீசர்களுக்கு வழிபோக்கன் போல காணப்பட்டார். தோமாவுக்கு மனுஷன போலே காணப்பட்டார். அவர் மரித்த உடனே அவர் சரீரம் இருந்தது. சிலரை பார்க்கும்போது, சிலர்கிட்ட காமிக்கும் போது அவருக்கு சரீரம் அல்ல, மகிமையா இருந்தார். எம்மாவூர் சீசர் கூட நடந்து போகும்போது கண்டுபிடிக்க முடியாத காரணம் அவர் மனுஷ சரீரத்தில் இல்லை, மகிமையின் சாயல்ல இருந்தார். ஆனால் தோமாவிட்ட காமிக்கும் போது அவர் மனுஷ சரீரமாக இருந்தார். வா, என் கையில விரல கொண்டு வந்து என் ஓட்டையில போட்டு பாரு, நான் தான் இயேசுன்னு சொன்னார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுது, அவர் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். மனுஷ ரூபம் எடுத்து பாவ சாயலாகி சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதான் இயேசுவின் மரித்து உடனே என்ன செஞ்சிட்டாரு? பிதாவின் வலது பரிசத்தில் போய் அமர்ந்து, நீங்கள் இந்த பிசாசை எல்லாம் அவருடைய பாதப்படி ஆகி போடும் வரை அவருடைய வலது பரிசத்திலிருந்து நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன சொன்ன? தலையாட்டினே இல்ல, என்ன சொன்ன? கேட்கிற மாதிரி கேட்கறது, கேட்காம இருந்துக்கிட்டது என்ன?
அல்லேலூயா. அல்லேலூயா. உலகத்தில் உள்ள பிசாசை எல்லாம் ஜெயித்து, அல்லேலூயா, அவருடைய பாதப்படி ஆக்கி போடும் வரை பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து நமக்கா என்ன செஞ்சுட்டு இருக்காரு? பரிந்து பேசுகிறார். கொஞ்சம் பொறுங்க, இன்னும் ஜெயிச்சிருவான், இன்னும் கொஞ்சம் பொறுங்க, பரிசுத்தமாயிருவான், இன்னும் கொஞ்சம் தண்டனை வேண்டாம், கொஞ்சம் பொறுங்க ஆண்டவரே, பிதாவே பொறுங்கன்னு சொல்லி நமக்கா என்ன செஞ்சுட்டு இருக்காரு? பரிந்து பேசுகிறார். அதுதான் இயேசு. அல்லேலூயா. அவர் சொன்னாரு, பிதா அவங்களுக்கு பலன் இல்லை, மனுஷர்களுக்கு என்ன இல்லை, பலன் இல்லை. அவன் மனுஷ ரூபம் எடுத்தவன், ஏற்கனவே ஒருத்தன் எல்லாவற்றையும் செய்தவன் வந்து அவனுக்கு எதிராக நிற்கிறான். அவனுக்கு யுத்தம் பண்ணதுக்கு இவன்கிட்ட பலன் கிடையாது. நம்ம மகிமையை கொடுப்போம், அபிஷேகத்தை கொடுப்போம், வரங்களை கொடுப்போம், வல்லமையை கொடுப்போம்ட்டு பிதா என்ன செய்கிறார்? இயேசுவின் மூலமாய் பரிசுத்தாவின் மூலமாய் நமக்கு பெற செய்கிறார். அல்லேலூயா. அது என்ன ஏன்னா அதே வசனத்தை வாசிங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழல். யாரு? பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்து.
Amen.
அந்த சர்வ வல்லவருடைய நிழல் பரிசுத்த ஆவியானவர். அவர் யாரை காமிக்கார்? இயேசுவை காமித்துட்டு இருக்காரு. அல்லேலூயா. இயேசுவை பாருங்க. அல்லேலூயா. பிரச்சனையா? இயேசுவை பாருங்க. அல்லேலூயா. பலவீனமா? இயேசுவை பாருங்க. நீங்க இயேசுவின் சாயலுக்கு மாறுங்க, இயேசு சொன்ன மாதிரி நடங்க, இயேசு கூட நடங்க அப்படின்னு போதிச்சுக்கிட்டே இருக்காரு. அவரு சர்வ வல்லவருடைய நிழல். அந்த நிழல்ல நம்ம என்ன செய்கிறார்? தங்க வைக்கிறார். அல்லேலூயா. இந்த தன்மைக்கு வந்தாதான் உங்களுக்கு உலகத்துல பாதுகாப்பு வரும். அல்லேலூயா. அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை இயேசுவை போல மாற்றுகிறார். ஒவ்வொரு நாளும் இயேசு சொன்ன வார்த்தையில நடக்க அவர் முயற்சி, நடப்பிக்க முயற்சி பண்ணுகிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை கண்டிக்கிறார், போதிக்கிறார், உங்களை உணர்த்துகிறார். அல்லேலூயா. உணர்த்துகிறார். அதுக்கப்புறம் வாசிக்கலாம்.
நான் கர்த்தரை நோக்கி,
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர்.
நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
இப்பதான் துதி இவன் வாயிலிருந்து புறப்படணும். வல்லமை உள்ளவர், மகிமை நிறைந்தவர், மாட்சிமை நிறைந்தவர், உன்னதத்திலே உயர்ந்தவர், நீர் அல்லேலூயா பராக்கிரமம் நிறைந்தவர் அப்படின்னு உங்களுக்குள்ள பொங்கி வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் நீங்க சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கினதின் அடையாளம். யாருக்கா இருக்கா? இதுதான். சும்மா ஞாயிற்றுக்கிழமை சோத்திரம் அது இல்லை. உங்க இருதயத்துல பொங்கி பொங்கி வடியணும். நீர் என் தேவன், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிறவர் அப்படின்னு இந்த துதி உங்களுக்கு எப்பவும் வந்துட்டு இருக்கணும். நான் இந்த துதி மட்டுமல்ல, வேற எந்த துதினாலும் ஆயிருக்கலாம். அல்லேலூயா.
Hallelujah.
அதான் நமக்கு மறந்தே போகுதே. அல்லேலூயா. வெளியே போனாலும் எல்லாமே மறந்து போகுது. ஆமென். நீங்க சர்வ வல்லவர் நிழல்ல என்ன செய்யல? தங்குனா உங்க வாய் துதியினாலே நிறைந்திருக்கும். தங்குனா பிசாசுக்கு உங்க மேல இடம் இல்லை. நீங்க நிழல்ல தங்குனா இந்த பூமியில சமாதானமா இருப்பீர்கள். நிழல்ல தங்குனா உலகத்துல எந்த வெள்ளம் வந்தாலும் உங்களை மேல மோதாது. அதான் சொல்லுது வேதம். அடுத்தால என்ன எழுதிருக்கு பாருங்க. அவர் என்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாய்க்கும் கொள்ளை நோய்க்கும் என்னை தப்புவிப்பார். வேதம் சொல்லுது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவர் உன்னை கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அல்லேலூயா. நிழல்ல தங்குனா உங்களை தப்புவிப்பார். அல்லேலூயா. இதெல்லாம் உங்க வாயிலிருந்து வர்ற துதி தான். எவ்வளவு துதி இருக்கோ அவ்வளவு தூரம் நீங்க பாதுகாப்பா இருக்கீங்கன்னு அர்த்தம். எவ்வளவு சோத்திரம் பண்ணுறீங்களோ, எவ்வளவு மகத்துவங்களை சொல்லி துதிக்கிறீங்களோ, அது சும்மா மனசு மாம்சீகத்தில் அல்ல, அல்லையா, சுய புத்தியில் அல்ல, உங்க மனசுக்குள்ள இருந்து கிளம்பி வரணும் துதிகள். நீ அங்கங்க எண்ணிக்கிட்டு அங்கங்க யோசனை பண்ணிக்கிட்டு அந்த கோபம் வச்சுக்கிட்டு பொறாம வச்சுக்கிட்டு இதெல்லாம் இருந்தீங்கன்னா அந்த துதியெல்லாம் உங்களுக்கு வராது. உங்கள் வாயின் வார்த்தை அநேகரை பலப்படுத்துகிறதா இருக்கணும். உங்க வாயின் வார்த்தை அநேகரை அல்லேலூயா தேவனுக்குள்ள கொண்டு வரதா இருக்கணும். சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு விழுந்துக்கிட்டு அல்லேலூயா அடக்கி ஆண்டுக்கிட்டு உட்கார் எந்திங்கன்னுக்கிட்டு இதெல்லாம் எந்த காலமும் ஆவியானவர் உள்ள தங்குக்குண்டான வாய்ப்பே இல்லை. அவர் மென்மையானவர். பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? மென்மையானவர். நீங்க ஒரு அசுத்தம் என்ன எண்ணாலே உங்களை விட்டு தூர போயிடுவார். அல்லேலூயா. நீங்க கோபப்படுகிற அப்ப என்ன அர்த்தம்? அல்லேலூயா. அசுத்தாவி பரிசுத்தாவி போல உங்களுக்குள்ள இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆமென். நீங்க துதி உங்களுக்குள்ள வாயிலிருந்து வரணும்னா உங்களை நீங்க சர்வ வல்லவருடைய நிழலில் என்ன செய்யணும்? தங்கணும். அடுத்தால என்ன பாதுகாப்பு இருக்குன்னு பாருங்க, 4வது வசனம்.
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார்.
அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார்,
அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய்.
அடைக்கலம் புகுவாய்.
அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும்.
அப்பதான் என்ன செய்வாராம்? சத்தியத்தை வெளிப்படுத்துவார். நான் இப்ப போதிக்கிறது பூரா வசனம் கிடையாது, கதை கிடையாது, அவ்வளவு சத்தியம். இது நான் பிரசங்கிக்கிற காரியத்தை சபைகளில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்னை பார்த்த உடனே சொல்லிடுவான், இவன் அந்தி கிறிஸ்துன்னு. நான் அந்தி கிறிஸ்துவா?
இல்ல, சத்தியத்தை சொல்றதுனால அந்தி கிறிஸ்து.
சத்தியம்
நீங்க சபையில இருக்கிறதுனால நீங்க அந்தி கிறிஸ்து இல்லைங்கிறீங்க.
நீ இந்த திரித்துவ தேவனை இப்படி பிரிச்சு பேசினாலே இவன் அந்தி கிறிஸ்தும்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு கள்ள உபதேசம்பாங்க. நான் வேறு சாமுவேல் வந்தார், ஒரு 3 நாள் உபவாசம் இருக்கணும் சர்ச்சில், சாவி கொடுங்கன்னாரு. சரி சாவி கொடுத்தேன். பைபிள்லே 3 இயேசுநாதர் இருக்காரு பாயா அப்படின்னு. நீங்கள் பயங்கர மோசமான ஆளெல்லாம் இருப்பே போல் இருக்கு, 3 இயேசு இருக்காரு அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட என்னத்தை சொல்ல அப்படின்ட்டு, மெய்யான இயேசு கிறிஸ்து இருக்காரு, பர் இயேசுன்னு ஒருத்தன் இருக்கான், வேறொரு இயேசுவை பிரசங்கிக்கிறார்கள்னு பவுல் சொல்றான். வேறொரு இயேசு என்னென்ன பிரசங்கிக்கிறார்கள் அவ்வளவு எழுதியிருக்கான் பவுல். அப்ப 3 இயேசு உண்டுல, நீ எந்த இயேசுவை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவருக்கு ஒரே டென்ஷன் ஆயிட்டு முகமில்ல நாடிலாம் வேறுபட்டுட்டு என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னுட்டு. அப்படிலாம் உள்ளவங்க திரித்துவ தேவனை பிரித்து பேசி ஒன்றா தான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளவு தூரம் கோவப்படுவாங்க. அல்லேலூயா. ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டாதான் அல்லேலூயா சரியான விடுதலை வரும். ஆனால் விடுதலை அடையக்கூடாதபடி தடை பண்ணுகிற பயங்கரமான சக்தி கிறிஸ்துவத்தில் கிரியை செய்கிறது. நான் அநேக நேரம் நினைப்பேன், ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவில் இவ்வளோ பெரிய பாஸ்டர் இருந்தாங்கன்னா எவ்வளவு தூரம் கிறிஸ்துவம் நசுங்கி போய் இருக்கிறதுங்கிறத சரியானபடி புரிஞ்சுக்கலாம். நீ பழைய ஏற்பாட்டில் எத்தனை பொண்டாட்டினாலும் கட்டலாம், புதிய ஏற்பாட்டில் ஒருத்தியை தவிர கட்டக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. நீ தீத்து தீமோத்தேயு எல்லாம் ஒரு ஊழியன் எப்படி தான் இருக்கணும்னு ஏகப்பட்ட ஸ்கேல் இருக்கு. அந்த ஸ்கேலுக்கு உள்ளதான் இருக்கணும். யார் ஒரு ஆள் பேசுறான், யாரு தப்பு பண்ணல, ஏ மனுஷனோட ஒப்பிடுறது கிறிஸ்தவம் இல்லை. நீ யாரோட ஒப்பிடணும்?
தேவனா
இயேசுவை போல மாறுறதுக்கு இயேசுவோட ஒப்பிடணும். எல்லாரும் பாவம் செஞ்சிருக்காங்க, எல்லாரும் பாவம் செஞ்சா நரகத்துக்கு போயிட்டு போறான். பாவம் செய்யாதவன் மட்டும் தான் பரலோகத்துக்கு போனா அவன் தான் போதிக்கணும். அல்லேலூயா. ஜான் ஜெபராஜா தப்புன்னு பேசினாலே என்னை அங்கீகரிச்சுன்னு பேசிடுவாங்க. 1000 பேர் வர்றது முக்கியம் கிடையாது. இயேசுநாதர் பின்னால போனதே 12 பேர், அதுலயும் ஒண்ணு அவுட்டு, 11 பேர் தான். அல்லேலூயா. கொஞ்ச நேரத்துக்கு இருக்கு கொசு அடிக்க வேண்டியிருக்கு. ஐந்தாவது வசனம், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்திற்கும் யாரு பயப்படாதிருப்பார்?
பயங்கரத்துக்கும் பயப்படாது. நிழலில் தங்குகிறவன்.
நிழலில் தங்குறவன் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? பயப்படாம இருக்க முடியும். எல்லாம் எனக்கு வேதம் தெரியும், எனக்கு பாட்டு படிக்க தெரியும், எனக்கு அந்நிய பாஷை தெரியும், அல்லையா எனக்கு எல்லா பாஸ்டரையும் தெரியும், எல்லா சபைக்கும் போய் வந்திருக்கேன். அதெல்லாம் நிழல்ல தங்குனா தான் பாதுகாப்பு.
எனக்கு அந்த ஊழியரை தெரியும், இந்த ஊழியர் இல்ல, நிழல்ல தங்கினாதான் பாதுகாப்பு. அல்லேலூயா. நான் என்னைய மாதிரி வசனம் தெரியாது இல்ல, வசனத்தின்படி நடந்தாதான் பாதுகாப்பு. அல்லேலூயா. அநேகருக்கு இந்த சத்தியங்கள் தெரியாம மாண்டு போகிறார்கள் ரொம்ப பேர். அடுத்த என்ன எழுதியிருக்கு? உன் பக்கத்தில் 1000 பேரும்
வலது பக்கத்தில்
1000 பேரும் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். அல்லேலூயா. யாரு நிழல்ல தங்கினவன் மட்டும்தான். உன்னதமானவருடைய மறைவிலிருந்து சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குறவருக்கு மட்டும்தான் இந்த காரியங்கள் பூராமே நடக்கும். திருத்துவ தேவனை சரியானபடி புரிந்து கொண்டவன் மட்டும்தான் கிறிஸ்துவத்தில் தப்பிக்க முடியும். அல்லேலூயா. திருத்துவ தேவனை சரியானபடி அறிந்தவர்கள் மட்டும்தான் சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா சத்தியத்தெல்லாம் புரிந்து கொண்டு நான் பேசின ஒரு காரியத்தில் ஒருத்தன் எழுதியிருக்கான், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை அப்படின்றான். நான் என்ன சொல்லியிருக்கேன்? அல்லேலூயா, கிறிஸ்து பூமியில பிறக்கிறது கிறிஸ்து இல்லை, எனக்குள்ள பிறக்கிறது தான் கிறிஸ்துமஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன், பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் கீழே எழுதினேன், ஐயா இங்கே வாங்க, இவ்வளவு தூரம் விவரமாக நான் பேசியிருக்கேன், இதுவே உங்களுக்கு புரியலைன்னா நான் எப்படி தான் புரிய வைக்க? அல்லேலூயா. காரணம் என்னன்னு புரியணும். சபைகள்ல இப்படி போதிக்காதனால தான் அவங்க கிறிஸ்துவம்னா என்னன்னே தெரியல, கிறிஸ்துமஸ்னா என்னன்னு தெரியல. நான் ஈஸ்டருங்கிறது இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஈஸ்டர்னா என்னது? அது எல்லாம் சொல்லிடுவாங்க.
கிறிஸ்துவின் ஆவியானவர்.
இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு கிறிஸ்து எனக்குள்ளே வாசமா இருப்பதுதான் கிறிஸ்துமஸ். கிறிஸ்து அல்லேலூயா. இயேசு மரித்தார், அது புனித வெள்ளி.
ஈஸ்டர். ஈஸ்டர்.
ஈஸ்டர். இயேசு மரித்தார், அதான் புனித வெள்ளி. உயிர்த்து கிறிஸ்து எனக்குள்ளே வாசமா இருக்கு, அதுதான் என்னது? ஈஸ்டர். இதுதான் நம்ம போதிச்சுட்டு இருக்கேன். சர்வ வல்லமை நிழல்ல தங்கணும்னா இப்படி எல்லாம் திருத்துவ தேவனை அறிந்து அவர் உங்களுக்குள்ள தங்கினாதான் அதான் ஈஸ்டர். அதான் எனக்குள்ள தங்குறது தான் நான் கூடாரமாய் மாறுகிறேன், தேவன் தங்கும் ஆலயமாய் மாறுகிறேன். எனக்குள்ள இயேசு வீற்றிருக்கிறார், நான் தேவன் தங்கும் ஆலயம். அல்லேலூயா. எனக்குள்ள தேவன் தங்கும் ஆலயம் இருக்குன்னு இந்த பூமியில எதுவும் என்னை அண்டாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த பூரா இது பூரா நடக்கணும்னா நான் ஆலயமா மாறணும். நான் என்ன பண்ணணும்? நான் ஆலயமா மாறணும். ஆலயத்துக்குள்ள யார் இருக்கா? இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிற ஆலயத்துல கோபம் வருமா?
வராது.
இயேசு இருக்கிற ஆலயத்துல கோபம் அந்த இது பொறாம வருமா? யார் மேல கசப்பு வருமா? அப்ப வருதுன்னா
வருதுன்னா ஆலயத்துல
இதான் பிரச்சனை, இதான் பிரச்சனை. அதான் நம்ம நிழல்ல தங்காம இருந்து காயப்படுகிறோம். அல்லேலூயா. இதெல்லாம் காரியங்கள். இதான் ஈஸ்டர். இதுதான், இதுக்கு பேர் தான் ஈஸ்டர். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அது புனித வெள்ளி. உயிர்த்து எனக்குள்ளே தங்கி கூடாரமாய் என்னை தேவன் தங்கும் ஆலயமாய் மாற்றுகிறார். அதுதான் என்னது? ஈஸ்டர். இதுதான் கருத்து. எல்லாரும் எழுந்து நிற்போம்.